ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஹேர் டை மட்டும் போதுங்க நம்ம ஹேருக்கு, வேறு எந்த ஹேர் டையுமே தேவையில்லை. ஐம்பது வயசானாலும் அறுபது வயசானாலும் உங்கள் முடி நல்லா கரு கருன்னு இளமையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ட்ரை பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். மூணே தடவை ஹேரில் அப்ளை பண்ணால் போதும், உங்கள் முடி டோட்டலாக நல்லா பிளாக்காகவே சேஞ்ச் ஆயிரும். இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணியிருக்கோம் கடைசியாக. இதை ஆட் பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் நல்லா கரு கருன்னு மாறிடும். வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது, எவ்வளோ நேரம் வச்சுருக்கிறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் ஒன்று வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் தான் மற்ற பொருளை நம்ம ஆட் பண்ணணும். ரெண்டு பொருளை ஆட் பண்ண போகிறோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். தண்ணி பாருங்கள், இப்போ நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து சேர்க்காதீங்க எந்த பொருளையுமே. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி, வெறும் தண்ணி தான் சேர்த்துருக்கோம். இப்போ இது கூட வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஓரளவுக்கு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் காஃபி பவுடர் சேர்த்துக்கிறேன். ப்ரூவாக இருந்தாலும் பரவாயில்ல, சன்ரைஸாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க, நல்லா கொதிக்கட்டும். அடுத்து இது கூட வந்து இன்னும் ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது ரெண்டும் சேர்க்கும் பொழுது தான் நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். தனியாக சேர்த்தா நம்ம முடியில வந்து பிடிக்காது. இந்த மாதிரி ரெண்டையும் கலந்து நம்ம அப்ளை பண்ணும்பொழுது நல்லா நம்ம முடியில வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம முடி வந்து நல்லா கரு கருன்னு மாறணும்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேறு எந்த கெமிக்கல் ஹேர் டைக்கும் நம்ம போக வேணாம். சூப்பராக நம்ம நேச்சுரலாக முடியை வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா டீ தூள் தாங்க சேர்க்க போகிறோம். அதாவது ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் சேர்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. ஆனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது நார்மல் டீ தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா டீ தூள்லாம் சேர்க்க வேண்டாம். நார்மலாக நம்ம என்ன யூஸ் பண்ணுறோமோ அந்த டீ தூளை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். டீ தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக, காஃபி பவுடரோட டீ தூள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது வந்து நல்லா கொதிக்கணும். உடனேலாம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டாம். நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது வந்து அரை டம்ளர் வர வரைக்கும் இதை வந்து கொதிக்க வைக்கணும்.
நம்ம முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பொருளை நம்ம ஆட் பண்ணிட்டு தான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. கொதிச்சு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. கொதிக்க கொதிக்க கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. நல்ல ஒரு டார்க் கலருக்கு மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந் இந்த அளவுக்கு நீங்கள் டீ தூள் சேர்த்தாதான் இந்த மாதிரி கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். காஃபி பவுடரும் டீ தூளும் இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கணும். நல்லா கலந்து விட்டுருங்க இந்த மாதிரி. இப்போ பாருங்கள், நம்ம பாத்திரத்துலேயே ஒட்டுது பாருங்கள் இந்த கலர். இந்த மாதிரி வரணும். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரில, ஆனால் வந்து இந்த ஸ்பூன்லேயே நல்லா கலர் வந்து பிடிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கலர் வந்து பிடிக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ நமக்கு தாராளமாக அரை டம்ளர் வந்திருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கண்டிப்பாக இது அரை டம்ளர் அளவுக்கு சுண்டி வந்திருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சினதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து நம்ம கீழே வச்சாச்சு. இது கொஞ்சம் ஆறட்டும். ரொம்ப உங்களுக்கு ஆற வேண்டாம், கொஞ்சமாக ஆறினா போதும். நம்ம இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வந்து இதை வந்து வடிகட்டிட்டு அப்ளை பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு ஹேரில் இல்லைன்னா திப்பி திப்பியாக முடிக்குள்ளே அப்படியே ஒட்டிக்கும். வாஷ் பண்ணுறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் இதை வடிகட்டிட்டு இதில் ஒரு முக்கியமான இன்னொரு பொருளை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ நாம் இதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்தோம். ஆனால் நமக்கு கிடச்சிருக்கிறது வந்து அரை டம்ளர் அளவுக்கு தான் கிடச்சிருக்கு. நல்லா இந்த மாதிரி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா எல்லாமே வடிஞ்சிரும். ஹேர் டையே வேணாங்க. ஹேர் டைக்கு மேலே இது நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிளாக்காக முடி வந்து சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு நினச்சின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா லெமன் தாங்க. ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. சீட்லாம் எடுத்துட்டு இதை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதையும் சேர்த்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு நல்ல முடியில் பிடிக்கும். பெயின் பொடுகு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே க்யூர் ஆயிரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க.
நல்லா கலந்துக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு, நல்லா ஒரு டார்க் பிளாக் கலரில் இருக்குது. இதை வந்து உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது இன்ஸ்டண்ட்டாக நல்லா வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகும் உங்கள் ஹேரு. அது இல்லாமல் இதை அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் அப்படியே சும்மாவே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த ஷாம்பும் போட்டு யூஸ் பண்ண வேண்டாம். நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணிட்டீங்கனாலே போதும். இதேமாரி தொடர்ந்து நீங்கள் ஒரு மூணு டைம் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் முடி நல்லாவே கலர் சேஞ்ச் ஆயிரும். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஹேர் டை பக்கமே போக வேணாம். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் நம்ம கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து கொஞ்சம் நல்லா திக்காக வரணும். அப்போ தான் நம்ம முடியில ஒட்டும். இப்போ இந்த டையை வந்து என்னோடய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது இது எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு இந்த சால்ட்டை மட்டும் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா உங்கள் கலர் வந்து நல்லா பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஹேரில் அப்ளை பண்ணிடலாம். உடனே அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும் கலரு. இப்போ வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.
நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முடியில் வந்து ஆயில் இல்லாமல் வச்சுக்கோங்க. ஆயில் இல்லாமல் வச்சதுக்கு அப்புறமேட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். பாருங்கள், எல்லாம் எவ்வளோ வெள்ளை முடி இருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஒரு காட்டனில் நம்ம தொட்டுக்கலாம். தொட்டுட்டு நம்ம ஃபுல்லாக இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ அந்த இடத்துல நல்லா அழுத்தி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. அப்போ தான் நல்லா ஸ்கால்ஃபில் உள்ளே இறங்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வெள்ளை முடிகள்லாம் நல்லா வந்து கலர் அப்படியே சேஞ்ச் ஆயிரும். இதை வந்து ஒரு மூணு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, தொடர்ந்து அப்ளை பண்ணணும். டெய்லியும் கூட நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணும்பொழுது நல்லா வந்து உங்கள் முடி வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆகிடும். எந்த அளவுக்கு உங்களுக்கு வெள்ளையாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்கள் முடி எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். எப்படி பிடிக்குது பாருங்கள், கலர் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு டார்க் ப்ரௌன் கலருக்கு மாறும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு வந்து நல்லா வந்து பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆயிரும்.
நல்லா முடியல பட்டுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஆயில் இல்லாமல் இருக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது எண்ணெய் பசை இருந்தால் உங்களுக்கு வந்து சரியாக வந்து கலர் வந்து பிடிக்காது. அதனால் ஆயில் இல்லாத முடியாக இருக்கணும். நல்லா இந்த மாதிரி முன்னேற்றிலெல்லாம் இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜ் மாதிரி வச்சுக்கோங்களேன், பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இப்படி தொடர்ந்து நீங்கள் மூணு டைம் மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். நிறைய பேர்த்துக்கு ஏஜ் ஆனவங்களுக்குலாம் என்னடா நமக்கு வெள்ளை முடியாக இருக்கே, ஒரு டையுமே போட முடியல, போட்டால் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கே, பிரச்சனை வருது அப்படிலாம் நினைக்கிறவங்க இந்த மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இன்னொரு மெத்தடில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி காட்டன் வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலில் நம்ம இது எல்லாத்தையுமே ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஊற்றியாச்சு. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஹேர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உள்பகுதியில் நல்லா படும். ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகும் உங்களுக்கு. எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்கள். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு டார்க்காக தெரியுது அப்படின்ட்டு. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு உங்கள் முடியை பாருங்கள். உங்களுக்கு வந்து ஆனால் டோட்டலாக வெள்ளை முடியாக இருக்கணும். இது ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால தான் என் முடி வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆ. இப்போ நான் ஒரு ரெண்டாவது தடவை தான் இதை வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். ஏற்கனவே அப்ளை பண்ணிட்டு தான் இந்த மாதிரி நல்லா ஒரு ஜென்டலாக மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. இந்த முன்னாடி நிறைய எனக்கு நிறைய முடி இருக்கும். இது வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நல்லா வந்து முடியை வந்து கரு கரு நல்லா வளர வைக்கும். உங்களுக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னா நல்லா கண்ட்ரோல் பண்ணும்.
ரொம்ப விலை கம்மி தான். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. காட்டன் வச்சு அப்ளை பண்ணுறத விட இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இதை அப்படியே இந்த பாட்டிலை வந்து ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். எப்போ தேவையோ டெய்லியும் எடுத்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் இதை கண்டினியூஸாக நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா போதும், உங்கள் முடியை நல்லா மாற்றிடும். நீங்கள் டை பக்கமே போக வேணாம், அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு முடியெல்லாம் அதிகமாக கொட்டுதுன்னா இதை வந்து ஒரு டைம் ரெண்டு டைம் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், உங்கள் ஹேர் ஃபால் எல்லாமே ஸ்டாப் ஆகிடும். நல்லா உங்கள் கலர் வந்து சேஞ்ச் ஆகி கொடுத்துரும். முடியில் இருக்க கலரை, வெள்ளை கலரை வந்து நல்லா சேஞ்ச் ஆக்கிடும். நான் ஏற்கனவே தடவுனதுனால தான் என் முடி வந்து கலர் வந்து அப்படி சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த மாதிரி நமக்கு சேஞ்ச் ஆனாலே போதும், கருகருன்னு மாறணும்னு கூட அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு லைட்டாக ஒரு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். நம்ம முடியல ஆயில் அப்ளை பண்ணும்பொழுது சூப்பராக இருக்கும். நம்ம முடி பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து மூணு தடவை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், உங்கள் முடி டோட்டல் முடியும் நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆக்கிடும். அதுக்கப்புறமேட்டு நீ ஹேர் டை பக்கமே போக வேணாம், இது மட்டுமே நமக்கு போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நார்மல் வாட்டரில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்பூ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. கெமிக்கல் யூஸ் பண்ணோம்னா நமக்கு எல்லாமே ஹேர்லேருந்து கலர்லாம் போயிடும். நார்மலாக ஷிகக்காய் நீங்கள் வேணால் தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை நார்மல் வாட்டரில் ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக ரிசல்ட் தரும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends. You Baba.